திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய புறநூறு மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் ஜெயக்குமார் அவர்களுடைய மறைவு மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியதாகும் ஒரு கட்சியினுடைய அகில இந்திய கட்சி இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட தலைவர் ஒரு நூற்றி முப்பது இருபத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்கிற இந்திய நாட்டில் ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஆண்ட கட்சி பிரதான எதிர்கட்சி மிக ஆளப்போகிற கட்சி அல்லது ஒரு முக்கிய கட்சியினுடைய ஒரு மாவட்ட தலைவர் இந்தியா முழுதுமே ஒரு ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி அறுபது ஒன்பது மாவட்டங்கள் தான் இருக்கும் நூற்றி ஒன்பது கோடி மக்கள் பிறந்த நாட்டில் ஒரு ஐநூறு அறுபது பேரில் குறிப்பிடத்தக்க ஒருத்தர் அவர் இது மாதிரி அவருடைய உடல் எரிக்கப்பட்டு கிடப்பது இது வந்து சந்தேகத்துக்குரிய மரணமாக பத்திரிகைகளெல்லாம் கொலை என்றோ தற்கொலை என்றோ இந்த மாதிரி மாறி மாறி செய்திகள் வருகிறோம் இது சம்பந்தமான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இது ஒரு மாவட்டத்தில் ஒரு கட்சி பிரதான கட்சி காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் மட்டுமில்லை ஒரு சாதாரண மன குடிமகனாக இருந்தால் கூட எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி இந்த மாவட்ட தலைவர் முறையில் நாங்கள் மிக வருத்தப்படுறோம் கட்சிக்காக ரொம்ப பாடுபட்டவர் சிரமப்பட்டு உழைத்தவர் தேர்ந்தெடுத்து சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார் பல ஆண்டுகளாக நாளைக்கு வருஷமாக வந்து சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார் இது கூடுதலான வருத்தம் தரக்கூடாது அதே காலத்தில் இந்த மாதிரி சம்பவம் யாருக்கு நடந்தாலும் மாவட்டத்தில் இருந்தாலும் சரி சாதாரண தொண்டராக இருந்தாலும் சரி கட்சிக்கு அப்பாற்பட்ட எந்த விதமான பின்னணியும் இல்லாமல் ஒரு ஏழை எளிய சாதாரண ஒரு பாமரனுக்கு நடந்தாலும் இது போன்ற கொலை அல்லது இது போன்ற ஒரு மரணம் உடல் எரிக்கப்பட்டு கொடூரமாக இந்த மாதிரி நடந்தது இந்த நிகழ்ச்சி வந்து கண்டனத்திற்குரியது தண்டனைக்குரியது எனவே சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆரியல் குழுக்களை அமைத்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருவதாக காவல்துறை எஸ்பி வந்து எனவே அறிவித்திருக்கிறார் இது நிச்சயமாக எல்லாருடைய கவனத்துக்கும் எஸ்கின்ற அளவில் மட்டுமல்ல அது மேலே டிஎஸ்பி ஐஜி டிஜிபி ஹோம் செக்ரட்டரி முதலமைச்சர் எல்லாருடைய கவனத்திற்கும் இந்நேரம் போயிருக்கும் ஏன்னா இது நாலஞ்சு நாளாக ஊடகங்களில் பத்திரிகைகளில் தொலைக்காட்சிகளில் வாட்ஸ்அப்பில் அதில் இதில் எல்லாத்தையும் இந்த செய்தி தான் நாலஞ்சு நாளாக பரவாயில்ல போயிட்டே இருக்கும் அதனால் யாரும் எல்லாருடைய முக்கியத்துடைய கவனம் எல்லோரும் கவனத்துக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய எல்லாருடைய கவனத்துக்கும் போயிருக்கக்கூடிய ஒரு செய்தி அதனால் இந்த செய்தியுடைய அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளில் வந்து எல்லோருக்கும் பொறுப்பில் இருக்கிற எல்லாருக்கும் அதற்கான பொறுப்பு இருக்கிறது அந்த நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் ஒரு இப்போ இருக்கிறது எங்களுடைய காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்து ஒரு கூட்டணி அரசாங்கம் அவருடைய முதலமைச்சர் காவல்துறை முதல்ல வந்து காவல்துறையை நம்பி காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அது நடவடிக்கை எடுத்துட்டுருக்காங்க இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து சிபிஐ வேணும் அது வேணும் கேட்கறதெல்லாம் சொன்னால் இருக்கிற காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைனா ஸோ முதல்ல காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து குற்றவாளியில் கண்டுபிடிக்கணும் அவர் எழுதுதாக சொல்லப்பட்டிருக்கிறார் அவர் இதை வெளியிருக்கிறதாகவே இருக்கட்டும் சொல்லப்படுகிறார்கள் எப்படி இருந்தாலும் சரி குற்றம் நிரூபிக்கப்படுற வரைக்கும் யாராக இருந்தாலும் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் தான் நிறுவனமான பிறகு தான் குற்றவாளி ஸோ இவர்களை கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு சட்டத்தை முன் நிறுத்த வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு அந்த பொறுப்பை காவல்துறை முழுமையாக சரியாக செய்ய வேண்டும் என்று நானும் நேற்று மாநில தலைவர் ஸ்பாட்டுக்கே போயிருக்காரு காங்கிரஸ் கட்சி இதில் வந்து நடுநிலையோட யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் எந்த தாட்சியமும் கிடையாது தயக்கமும் கிடையாது அது மாநில தலைவரே கட்சியுடைய தலைவரே செல்லும் அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு நின்று இருக்காரு அடங்கப்பட்டு வர வந்து என்ன வந்திருக்காரு ஆக கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சி நடுநிலையோடு தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தோடு தமிழ்நாடு காங்கிரஸ் மட்டுமல்ல அகில இந்திய காங்கிரஸும் அதே உணர்வு தான் இருக்கிறது உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படி நடவடிக்கைகள் காவல்துறையின் சார்பில் வந்த பிறகு அதில் கட்சியில் சம்மந்தப்பட்டவர்கள் யார் மேலே சம்மந்தப்பட்டோ அந்த மாதிரி வந்தால்தான் கட்சி அது மேலே அது மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க முடியாது சந்தேகத்தின் அடிப்படையில் கட்சியோ கட்சியில் நிர்வாகிகளோ நிர்வாகிகள் மேலே யார் மேலேயும் நடவடிக்கை மேற்கொள்ள முடியாது சட்டப்படி தர்மப்படி அது இப்போ பண்ண முடியாது ஆனால் காலம் தாழ்த்தாமல் பல கொலைகள் வந்து ஏற்கனவே பத்து வருஷம் அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் பத்து எல்லாம் கொலை நடந்து பிடிக்க பிடிப்பாக கேஸ்லாம் இருக்குது பக்கத்தில் இருக்கிற திருச்சி உட்பட உங்களுக்கே தெரியும் யார் என்ன ஒப்பிடுறாங்க அதான் அது மாதிரி கிடப்பில் போடப்பட்ட ஒரு வழக்கு ஆகிடக்கூடாது இது நாளாக நாளாக வந்து இது இப்போ இருக்கிற வேகம் குறைய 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 சரியா போய்விடுகிற உணர்வோடு அது வந்து கோல்டு ஸ்டோரேஜில் போடப்பட்ட ஒரு முயற்சியாக அந்த சம்பவம் ஆகிடக்கூடாது அதனால் விரைவில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் சட்டத்தின் முன் உத்தப்பட வேண்டும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் ஆனால் இவர் ஏற்கனவே வந்து தனக்கு கொலை மறுத்தல் இருக்குன்னு சொல்லி காவல்துறைக்கு மனு அளித்ததாகவும் அந்த இதுக்கு வந்து காவல்துறை அலட்சியமாக செயல்பட்டனால தான் இந்த கொலை நடத்துகிறது சொல்லி டிடிவி தினங்கிட்ட எதிர்கட்சியினர் குற்றம் சாப்பிட்றாங்க அதை பார்க்கணும் எதிர்கட்சிகள் என்ன வேணாலும் குற்றஞ்சாட்டலாம் யார் மேலேயும் குற்றஞ்சாட்டுவது சாதாரண எளிதான காரியம் அது போகிற போக்கில் யார் வேணாலும் என்ன வேணாலும் அதிகமாக சொல்லிட்டு போகலாம் ஆனால் அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா அவர் தனக்கு அந்த கடிதம் வந்து சேரலேன்னு வச்சு பின்னாடி இந்த சம்பவம் நடந்த பிறகு வீட்டில் இருந்து இப்போது தான் அந்த கடிதம் காவல்துறைக்கு தரப்பட்டிருக்க சொல்லியிருக்காரு அதுவுமே ஒரு விஷயம் தான் இதுவுமே இவர் முதல்ல ஒரு லெட்டர் சொன்னாங்க சொன்னால் ரெண்டு மூணு லெட்டர் எடுப்பதாக சொன்னாங்க இந்த லெட்டர்கள்லாம் அவர் எழுதுனதோடு வச்சுக்கிட்டாரா ஏற்கனவே காவல்துறைக்கு அனுப்பியிருக்காரா காவல்துறை அனுப்பியிருந்தால் அதுமேல் அவங்க என்ன நடவடிக்கை அவருக்கு பாதுகாப்பு பந்தோப்து என்ன கொடுத்துருக்காங்க கொடுத்துருந்தாங்க கொடுக்கலைன்னா ஏன் கொடுக்கல இது மாதிரி பல விஷயங்களும் சேர்த்து எல்லாத்தையும் விசாரித்து முழுமையான உண்மைகள் மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் பிரதமராக இருக்கிற மோடி அவர்கள் அவர் வந்து அவர் இருக்கிற வகிக்கிற பொது பொறுப்பு வந்து பிஜேபியை சார்ந்தவராக இருக்கலாம் ஆனால் நாட்டுடைய பிரதமர் பிரதமர்னால் ஓட்டு போட்ட மக்கள் போடாத மக்கள் எல்லா மக்களுக்கும் நாட்டில் வாழக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அவர்தான் பாதுகாக்கணும் பிரதமர் இருக்கிற அதில் ஒரு பிரதமரு மக்கண்டத்தில் பிரிவினை உண்டாக்குற விதத்தில் மத ரீதியான பிரச்சாரமாக தேர்தல் பிரச்சாரத்தை மோடி மாற்றுவது தவறு கண்டனத்துக்குரியது தவறு ஒரு பிரதமர் மாதிரி பேசி ஓட்டு கேட்கறதே தவிர அந்த ஸ்தானத்திலேருந்து கீழே இறங்கி அவர் தன்னையே தாழ்த்தி கொண்டு நாளாக நாளாக வந்து முன்னிலையெல்லாம் வந்து வளர்ச்சி மாற்ற பணிகள் இதை பற்றியெல்லாம் பேசுவாங்க இதெல்லாம் மொட்ட மொத்தமொட்டமே அவர் அதெல்லாம் வேக்சீட்டில் தள்ளி பின்தள்ளிட்டு மதத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறாரு அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய மதத்தை பற்றி மட்டும்தான் பேசிகிட்ருக்காரு கண்டிச்சுக்கிட்டு இருக்காரு பேசிகிட்டு இருக்காரு இது வந்து அவர் தேர்தலுக்காக தேர்தல் யுக்தியாக அவர் நடிச்சு பண்ணலாம் ஆனால் இதை வந்து நடுநிலையான மக்கள் கூட இதை மாட்டாங்க இது வந்து முற்றிலும் தவறானது கண்டனத்துக்குரியது மோடி ஒரு பிரதமர் முறையில் அவர் பேசுகிற பேச்சு கிட்டிங் பிலோ த பெல்ட் வாங்க அது மாதிரி ரொம்ப ஒரு ஒரு கீழே ஒரு என்ன கேட்டீங்கன்னா ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு ஒரு பிரதமருடைய பேச்சுங்கிறது பிரதமர் இருந்து அப்படி பேசக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து நான் வந்து திருச்சி புதுக்கோட்டை உள்ளிட்ட அந்த பாராளுமன்றத்தில் ஏறப்பறைய நாலு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்கை கூடுதலாக மக்கள் தந்து இந்த தொகுதியில் வெற்றி பெற செய்தார்கள் திருச்சி தொகுதியில் அஞ்சு வருஷம் முப்பத்தொம்போது தொகுதியிலேயும் நடுநிலையாடு இருக்கக்கூடிய தினமலர் பத்திரிகை சொன்னால் தினமலர் வந்து காங்கிரஸுக்கு எல்லாம் செய்து போடுற பத்திரிக்கை இல்லை இப்போ என்னை கூட பல நேரத்தில் உணர்ச்சி தான் வந்திருக்கு இருந்தாலும் அந்த பத்திரிகை செய்த ஒரு ஆய்வு அடிப்படையில் முப்பத்தொம்பது தொகுதியிலே நீங்கள் பார்த்துருக்கீங்க அந்த எம்பி படத்தை போட்டு சுற்றி வந்து அவர்களுடைய மக்கள் ஏற்பு ஆதரவு எதிர்ப்பு நல்லா பண்ணாரா பண்ணலையா இந்த மாதிரி ரவுண்ட் போட்டு சர்வே போட்டிருக்காங்க அந்த முப்பத்தொம்போதுலையும் அறுபது சதவீதத்துக்கு மேலே மக்கள் ஆதரவு உள்ள விரும்பக்கூடிய சிறப்பாக செயல்பட்டார்னு சொன்ன எம்பியாக என்ஐ அந்த சர்வே முப்பத்தொம்போது பேர்லேயும் ஃபஸ்ட்டு தான் அதுக்கடுத்து ஒன்று ரெண்டு பேர் இப்படி தான் அந்த சர்வே போடப்பட்டிருக்காங்க நானே சொல்லி போட்டதில்லை தெலமண்டலில் வந்தது ஓகே இது இது எது சொல்கிறேன் என்ன அதுக்காக மற்றவர்கள் எல்லாருமே கூடுதல் குறைச்சு இல்லை எல்லா எம்பிக்களுமே சிறப்பாக வேலை பார்த்துருக்காங்க அவங்க பண்ண சர்வே அவங்க என்னென்ன ஐட்டத்தை எடுத்து விசாரித்தாங்களோ அந்த விசாரித்ததில் மக்கள் திருப்தி சந்தோஷம்னு சொன்னதில்லை எனக்கு முதலிடம் கொடுத்து போட்டிருக்காங்கிறது எனக்கு மகிழ்ச்சி அதுக்காக நான் யாரையும் குறைவா சொல்லலை எல்லா எம்பியும் சிறப்பாக வேலை பார்த்துருக்காங்க ஆனால் இதில் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி என்னுடைய வேலைகளை அவங்க திரிச்சுருக்கிற மேம்பால பணியாக இருக்கட்டும் இதுலேருந்து ஆரம்பித்து பள்ளி விருதுமான பணிகள் எனக்கூடிய அறுநூறு அறுக்க இடங்களில் வந்து எம்டி இருந்து பணிகள் இது மாதிரி எண்ணிக்கூடிய வேலைகளையும் திருப்திகரமாக சேர்க்கைக்கு வந்து மனப்பூர்வம் நம்புகிறேன் அது மக்களும் ஏற்றுக்காங்கிறது அந்த சர்வியருடைய அடையாளம் இப்படியெல்லாம் பண்ண பிறகு சீட்டு கிடைக்கலன்னா சந்தோஷமாக இருக்கும் வருத்தமாக தான் இருக்கும் நான் மட்டுமா வருதப்படுறேன் என்னை சார்ந்தவர்கள் காங்கிரஸ் இருக்கிறவங்க ஈவன் திமுகவுலேயே இருக்கக்கூடிய தொண்டர்கள் திமுக பல நிர்வாகிகள் திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லேருந்து ஆரம்பித்து திமுகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும் கம்யூனிஸ்டாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் பாட்டாளி முக்கிய கட்சியாக இருக்கட்டும் கம்யூனிஸ்ட்களாக இருக்கட்டும் விடுதலை எல்லா கட்சியில் முக்கிய தலைவர்கள் எல்லாம் என்னை பார்க்கும்போது எனக்காக அவங்களும் அடுத்ததாகப்பட்டு வருத்தம் செய்து தான் செய்கிறாங்க இங்கே மட்டும் இல்லை பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் என்னை தெரிஞ்சவங்களாம் கூட ஃபோன் பண்ணி இன்றைக்கு கூட ஒரு துணை முதலமைச்சர் ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்து பேசியாக வருத்தப்படுறாங்க அப்படி வருத்தம் வருத்திருக்காரு இது மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க பழகியவர்கள் நண்பர்கள் கூட இருக்கவங்க வருத்தப்பட்டு தான் செய்வாங்க எனக்கும் அது வருத்தமான விஷயம் தான் அதனால் அதே நேரத்தில் அது இப்போ தேர்தல் முடிஞ்சு போச்சு இங்கே வருத்தப்பட்டு திரும்பி நிற்க முடியாது இப்போ இந்த அஞ்சு வருஷம் கழித்து தான் தேர்தல் வரும் வருஷத்துக்கு கூட தேர்தல் வருது அதனால் அந்த நேரத்தில் எனக்கு என்னுடைய கருத்தை சொல்கிறதுக்காக ஒரு சின்ன அறிக்கை கொடுத்தேன் அது கூட அதுக்கு பிறகு இந்த தேர்தல் ஏற்ற எந்த விதமாக கருது எங்கள் கட்சிக்கு எந்த பாதிப்பு காங்கிரஸுக்கு அல்லது கூட்டணிக்கு என்னாலும் எந்த விதமான விமர்சனங்களால் எந்த விதமான பின்னடைவோ பாதிப்போ வரக்கூடாதுங்கிறதுனால அமைதியான முறையில் இந்த தேர்தல் வந்து நல்லபடியாக நடந்திருக்கு தேர்தல் மக்கள் பெரும்பான்மையாக வாக்களிச்சிருக்கிறாங்க மக்களுடைய எங்களுடைய கூட்டணியும் மகத்தான வெற்றி பெறும் எங்களோட நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது அதனால இப்ப தேர்தல் முடிஞ்சு போன பிறகு ஓட்டு என்றது தான் பாக்கி இருக்கும் இப்போ பழைய விஷயங்களை பேசுறதுனால இந்த பிரதிநிதிக்கும் கிடையாது அதனால அதை பத்தி பேசிக்கிற விருப்பில் நீங்கள் கேட்ட விஜயபாஸ்கர் மட்டும் இல்லைங்க நான் சொன்னேன் அண்ணாது சேர்த்தாலும் சொன்னோம் திமுக நிறைய பேர் மந்திரிகள்லாம் வருத்தப்பட்டிருக்காங்க திமுக சாதாரண தொண்டர்கள் திருச்சியில் இருக்க பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் பல பேர் இருந்தாங்க ஏன் விஜயபாஸ்கரை மட்டும் சொல்லிவிடும் விஜயபாஸ்கர் நம்ம மாவட்டத்துக்கும் ஆறு முன்னாள் மந்திரியாக இருந்தவர் அவருக்கு விஜயபாஸ்கர் என்ன எதிர்கட்சி வரை எங்களுக்கு ஒன்றும் எதிரி கிடையாது யார் என்ன அவங்க அப்பாவே அவங்க கூட எல்லா கட்சியிலும் இருந்தவரும் ஒன்றா இருந்தவர் யார் அதனால் ஏங்க ஒருத்தவர்கள் இருக்கிற தொடர்புகள் அரசியல் ரீதியான சம்பவங்கள் நிகழ்வுகள் ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிக்கிறது வேற அதை தாண்டிய உறவு நட்பு தொடர் பழக்க வழக்கம் வேறு அதனுடைய அடிப்படையில் ஒரு பாதிப்பு ஒருத்தருக்கு வரும்போது ஒரு நல்லதோ கெட்டதோ நடக்கிற போது அதை போய் இல்லை பங்கேற்கிறதோ இல்லை கருத்து சொல்கிறதோ அது ஒரு பாவம் கிடையாது அந்த கருத்துக்கு வந்து மரபு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது அதனால் அவர் மாதிரி நிறைய பேர் வருத்தப்பட்டு என்ன பேசியிருக்காங்க அவங்களுக்கு நான் என்ன சொல்ல முடியும் நன்றின்னு சொல்லுவேன் அவ்வளோதான் தவிர அவங்களெல்லாம் கடிக்க வேண்டிய அவசியம் எனக்காக வருத்தப்படுறவங்களுக்கு

ஆட்சிக்கு வரின்னா பிஜேபி காணாமல் போயிடுமா இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இல்லை காங்கிரஸ் காணாமல் போயிடுச்சா திமுக ஆட்சியில் இல்லாமல் இருந்துச்சு போயிருக்கா இப்ப இப்போ திமுக ஆட்சியில் இல்லாமல் இருந்துச்சு காணாம போயிடுச்சா அதனால் எந்த கட்சியும் மக்கள் தான் அதை பிரிவு செய்யிற எஜமான சீட்டு ஜெயிக்கலாம் கூட எம்எல்ஏ வரலாம் கூட எம்பி வரலாம் கூட எம்எல்ஏ வரலாம் எம்பி வரலாம் ஆட்சிக்கு வரலாம் எச்சியாக இருக்கலாம் யாரும் யாரையும் மனுஷனையே ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் காணாமாக்க முடியாது அப்புறம் அரசியல் கட்சிகளை ஒரு கட்சி இன்னொரு கட்சி எப்படி காணமாக்கணும் அவர் சொன்னது அண்ணாமல் ஒரு கட்சி காண மாதிரி யார் தலைமையில் இருக்குது என்ன கட்சி அண்ணாதிமுக அதான் அண்ணா அண்ணாதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும் ஆட்சியில் இல்லாமல் இருக்கிற காரணத்தினாலேயோ ஒரு தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ ஏற்படக்கூடிய பின்னணியிலேயோ ஒரு கட்சி என்னொரு கட்சி காணமாக்க முடியாது அதான் பதில்

கண்டிச்சிருக்காங்க ஆனால் எல்லா கட்சிகளும் தான் கண்டிச்சிருக்காங்க அதனால தேர்தல் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது ஏன்னா ஆளுங்கட்சியால் தேர்தல் கமிஷனர் நியமிக்கப்படுகிறது முதல்ல இருந்த முறையை மாற்றி எலெக்ஷன் கமிஷனர்ஸ் நியமிக்கிறாங்க இல்லையா அந்த நியமனமே சுப்ரீம் கோர்ட்டினுடைய கருத்துக்கு மாறாக சுப்ரீம் சீஃப் ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ்ந்தவங்களெல்லாம் எடுத்துட்டு ஆளுங்கட்சியில் ரெண்டு பேரும் எதிர்கட்சியில் ஒருத்தர் மூணு பேரும் ரெண்டு பேரும் முடிவு பண்ணால் அவங்க தான் கமிஷனருக்கு இப்படி போட்டால் இப்போ யார் போடுறாங்களோ போடுறதுக்கு விசுவாசமாக தான் தேர்தல் ஆணையம் இருக்கும் அப்படி தான் செயல்படுவேன் திங்க நாள் இன்னும் மூணு கட்டம் இருக்குது இன்னும் குறையும் ஆரம்பிக்கும் போது மாதிரி நானூறுல ஆரம்பித்தாங்க இப்போ குறைஞ்சிட்டே இருக்குது ரெண்டு மூணு கட்டத்தில் இன்னொரு மூணு நாலு கட்டம் வரும்போது இன்னும் குறையிறது தான் வாய்ப்பு தமிழ்னா இல்லைன்னா இவ்வளவு கீழே இறங்கியெல்லாம் அவர் ஒரு பிரதமர் பேச வேண்டிய தேர்தல் தேர்தலே பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு வசதியாக தான் அந்த நாட்களில் புரிந்து ஒரு மாநில வாரியாக ஒவ்வொரு மாநில மாநில மாநிலமாக முடிச்சுட்டு கடைசியாக அவர் தொகுதியில் போய் நாலு நாள் மூணு நாள் இருந்து பிரச்சாரம் பண்ணுற மாதிரி கடைசி ஏழாவது எட்டாவது ரவுண்டில் அவருக்கு தொகுதியை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டேட் ஸ்டேட்டாக சவுத்தை முடிக்க அந்த ஸ்டேட்டும் இந்த ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்டு முடிச்சு அவருடைய சுற்றுப்பயணத்துக்கு ஆளுங்கட்சி சுற்றுப்பயணத்துக்கு ஏதுவாக அது திட்டமிடப்பட்டிருக்கிறது அப்படிதான் தேர்தலே நடக்குது அதனால முதல்ல நம்பிக்கை அவருக்கே குறைஞ்சிருக்கு இதுதான் நீங்கள் தான் சொல்கிறீங்க ஊடகங்கள் பத்திரிகை இது உங்கள் மூலமாக வர செய்தி தான் அது பொதுமக்களுடைய கருத்து கணிப்புலையும் இன்னும் வந்து குறையத்தான் இருக்க நானூறு ஐநூறுலாம் வரதுலாம் வாய்ப்பே கிடையாது இது ரொம்ப பார்க்க கேட்கவே அசிங்கமாக ரொம்ப கேவலமா இருக்கக்கூடிய சம்பவங்களாக நடந்துட்டு கைது பண்ணப்பட்டிருக்காங்க தப்பிச்சு போனோம்லேயும் முதலமைச்சர் வந்து சீக்கிரம் கைது கொண்டு இருக்காரு அவங்க ராவணா வந்து ஏற்கனவே அவருடைய மகன் எம்எல்ஏ ஏற்கனவே முந்தையாலும் வந்தவர் அவர் எல்லாம் அரெஸ்ட் பண்ணப்பட்டார் அதனால் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்து வச்சிருக்கு அதனால் சட்ட ரீதியாக உரிய நடவடிக்கையும் மேற்கொண்டு குற்றவாளிகள் கண்டிக்கப்பட வேண்டும் அது மேலே அதை சொல்ல உங்கள் ரொம்ப இந்தியாவுக்கே தலைமுறை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அவமானமான காரியம் அதுவும் ஒரு பிரதமராக மகன் பேரன் அது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வர்ற போது இது உலக லெவலில் பேசப்படுற செய்தி மாதிரி ஆயிடுச்சு இது ஒரு தலைமுறைவான செய்தியாக இருக்கிறது தகுந்த முறையில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் உரிய நிவாரணங்கள் வழங்கப்பட வேண்டும் மேலே குற்றம் வந்து நிரூபிக்கப்படலாம் இருக்குது அதனால் வந்து நாங்கள் சீட்டு வழங்குறது வந்து எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்லலாம் சீட்டு இந்த சண்டைகள்லாம் வந்த பிறகு சீட்டு வழங்குற மாதிரி இருக்காங்க சொல்கிறது வித்தியாசம் இருக்குது அதிலே அவர் சீட்டு வழங்கிட்டு இப்போ தேர்தல் நடந்துக்கிட்டு அது இதுக்கு மேலே அவர் குற்றவாளி இந்த மாதிரி இந்த இந்த அசிங்கமான குற்றச்சாட்டுலாம் வந்த பிறகு மக்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டாங்க தண்டிக்க தான் செய்வாங்க எனக்கு வந்து இந்த சமீபத்தில் பாஜாத்தி எழுபத்தி ஏழுலேருந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஆறு தடவை தொடர்ச்சியாக எம்எல்ஏந்துருக்கேன் புதுக்கோட்டையில் இருந்து

ரெண்டாயிரத்தி ஒம்போது ராஜ்யசபா ராஜினாமா பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல லோக்சபாவில் ஜெயிக்கிற வரைக்கும் பத்தாண்டு காலம் நான் எம்எல்ஏ கிடையாது எம்பி கிடையாது என் மகன் கூட கிடையாது கூட தான் ரெண்டு வருஷம்தான் ஆச்சு என்ன ரெண்டு பேரும் தான் வந்தார் அதனால் வீட்டில் யாரும் பதவியில் கிடையாது இல்லை ரெண்டு வருஷம் வந்து கட்சியில் வந்து செக்ரட்டரியாக இருந்தால் ரெண்டு வருஷம் இங்கே வந்து கட்சி தலைவராக இருந்த காங்கிரஸில் அப்படி பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் தவிர்த்து இன்னொரு ஆறு வருஷம் காங்கிரஸ் கட்சியில் வெறும் அஞ்சு ரூபா மெம்பராக தான் இருந்தேன் அப்போ காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தது ஆட்சியில் இருக்கும்போது எனக்கு ஆட்சியில் அதிகாரத்திலேயோ கமிட்டிலேயோ அதிலையோ இதிலேயே மெம்பரோ டைரக்டரோ எதுவும் வரல காங்கிரஸ் ஆட்சி இருந்தது ஆட்சியில் இருக்கும்போது சேர்ந்த பிறகு கட்சியிலையும் பொறுப்பு இல்லை ஆட்சியிலையும் எந்த பொறுப்பும் இல்லாமல் ஆறு வருஷம் கட்சியில் அஞ்சு ரூபா மெம்பராக இருந்து கட்சிக்காக பாடுபட்டேன் அதுக்கு தான் ரெண்டு ஸ்டேட்டுடைய சங்கத்தியாக ரெண்டு வருஷம் இருந்தேன் தலைவராக ரெண்டு வருஷம் இருந்தேன் பிப்ரவரியில் மார்ச்சில் தேர்தல் பிப்ரவரியில் மாற்றப்பட்டேன் தேர்தலில் நிற்க வாய்ப்பு கொடுத்தாங்க நின்மேன்னு ஜெயிச்சேன் இப்போ அதுவும் இல்லை வாய்ப்பு அதனால் பதவிகளை வந்து பதவி இருந்த பதவிகளை நான் ராஜினாமா செய்திருக்கேன் எந்த பதவிகளும் எனக்கு வேண்டுமே கண்டிஷன் போட்டு நான் வந்து சேரணும் காங்கிரஸ் சேர்ந்த கூட சோனியா காந்தி அம்மாவே அவங்க என்ன வேணும்னு கேட்டாங்க ஒன்றும் இல்லைமா வந்து வேலை பார்க்க வாய்ப்பு கொடுங்கன்னு நான் தவிர எனக்கு நான் ராஜினாமா எம்பி பண்ணிட்டு வரேன் எனக்கு எம்பி கொடுங்கன்னு கேட்கல அது மாதிரி எது கேட்டு கண்டிஷன் போட்டுலாம் வரவும் இல்லை அதனால எனக்கு என்ன கொடுக்கணும்னு கடவுள் நினைக்கிறாரோ அது கடவுள் கொடுப்பார் கடவுள் கொடுக்க நினைக்கிறத மனுஷங்களால் தடுக்க முடியாது கடவுள் கொடுக்க நினைக்காதத மனுஷங்களாலையும் கொடுக்க முடியாது ஸோ கடவுள் கொடுக்க நினைக்கிறத எந்த மனுஷனும் தடுத்துடவும் முடியாது எல்லாருக்கும் கடவுளுக்கே சொல்றது எது தர்மம் எது நியாயமோ தர்மம் மீண்டும் தர்மம் வெல்லும் நியாயம் வெல்லும் கடவுள் மேலே நம்பிக்கை உள்ள அதே மாதிரி மக்கள் மேலே நம்பிக்கை உள்ளவன் நான் பொறுப்பில் இருந்தாலும் இல்லையேனாலும் எம்பிஆர் தான் இப்போ இந்த எம்பியாக வந்து கலந்து வைக்கிறோம் ரெண்டு மூணு நாளாக வந்து நிகழ்ச்சியெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு இருக்காது இன்னும் பத்து நாளைக்கு அதை விடுங்க பத்து என்ற தானே எம்பி அதனால ஓட்டெல்லாம் பிடிக்கல போயிடுச்சு அதனால இல்லைனாலும் அதை இல்லைனாலும் திருப்பி வருவேன் எப்படி கடந்த காலங்களில் பதவியில் இருந்தாலும் இல்லைனாலும் தமிழ்நாடு முழுதும் போகணும் அது மாதிரி தமிழ்நாடு முழுதும் ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் இருக்குது என்னை யாரும் கொண்டு போய் ஒழிச்சு வச்சிட முடியாது என்னை யாரையும் ரூமில் கொண்டு கூட்டி வச்சு வெளியே போகாமல் சாத்தி வச்சிட முடியாது மக்கள்கிட்ட இருந்து மறைச்சி வச்சிட முடியாது மக்கள் மத்தியில் தான் இருப்பேன் தமிழ்நாடு முழுதும் போவேன் எல்லா பகுதியிலையும் சுற்றுப்பயணம் போவேன் எல்லா மக்களையும் சந்திப்பேன் எல்லா நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவேன் எந்த மக்களுக்கு என்ன பிரச்சனையானாலும் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் பேசுவேன் தேவையான போராடம் கூட செய்வேன் ஆக மக்கள் களத்தில் மக்கள் தளத்தில் தொடர்ந்து செயல்படுவேன் என் உயிருள்ள வரைக்கும் மக்கள் மத்தியில் இருப்பேன் அதை யாரும் தடுக்க முடியாது